சொல்லுகைக்கில்லை என்று எல்லாம் இழந்து சும்மாயிருக்கும் எல்லையுள் செல்ல எனை விட்டவா இகல்வேலன் நல்ல கொல்லியைச் சேர்க்கின்ற கொல்லியை கால்வரை கொவ்வைச் செவ்வாய் வல்லியைப் புல்கின்ற மால்வரைத் தோள் அண்ணல் வல்லபமே.
பொருள்: இத்தன்மைத்து என்று அளவிட்டு கூறுவதற்கு இயலாத மனம் வாக்கு முதலியவற்றை இழந்து அசைவின்றி பேசாமல் சும்மாயிருக்கும் அனுபூதியான எல்லைக்குள்ளே புகுமாறு அடியேனைச் செலுத்தி அருளியவரே, போர்புரியும் வேலினை உடையவரே, கொல்லிப்பண்ணை ஒத்த இனிய மொழிகளையும் கோவை பழத்தை ஒத்த சிவந்த இதழையும் உடையவருமான வள்ளி நாயகியாரை மருவுகின்ற பெருமை பொருந்திய மலை போன்ற புயங்களை உடைய திருமுருகப் பெருமானே.